சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லா தினம். பிளாஸ்டிக்கை ஒழித்து மஞ்சப்பை பயன்படுத்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளிடம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் விழிப்புணர்வு. திருவாரூரில் கொடிக்கால்பாளையம் பகுதியில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லா தினத்தை முன்னிட்டு மீண்டும் மஞ்சப்பை பயன்படுத்துவோம் என மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் அனைவரும் தமிழ்தாய் வாழ்த்து வெறும் வாயசைவில் இல்லாமல் வாய்விட்டு பாடியது புத்துணர்ச்சி ஏற்படுத்தியதாக பாராட்டு தெரிவித்தார். மேலும் நெகிழி பை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து புதிதாக பாட்டு அமைத்த ஆசிரியருக்கும் அதை அழகாக பாடிய மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களும் பொன்னாடை போர்த்தி பாராட்டும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லா தினம் ஜூலை மூன்றாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பிளாஸ்டிக் பைகளால் ஏற்படும் ஆபத்துகள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். வாய்க்கால்கள், குப்பை தொட்டிகள் என அனைத்து பகுதிகளிலும் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கும். எங்கள் தலைமுறையை மாசுபடுத்திவிட்டனர். உங்கள் தலைமுறையில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நாங்கள் செய்த தவறை நீங்களும் செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை இருபத்தி ஒரு நாட்கள் செய்தால் பழக்கமாகிவிடும். இருபத்தி ஒரு நாட்கள் பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்தாமல் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் அனைவரும் பிளாஸ்டிக்கை தவிர்த்து மஞ்சப்பை உபயோகிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மஞ்சப்பை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட வன அலுவலர் ஸ்ரீகாந்த், கோட்டாட்சியர் சங்கீதா, மாசு கட்டுப்பாடு வாரிய சுற்றுச்சூழல் பொறியாளர் ரங்கராஜ், முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, மாவட்ட கல்வி அலுவலர் மாதவன், நகராட்சி பணி நியமன குழு உறுப்பினர் பிரகாஷ், திட்டக்குழு உறுப்பினர் சங்கர் உட்பட அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.